You can now make online payments to State Timber Corporation via GovPay.
சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் நலன்புரிக்காக முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள். சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களின் நலன்புரிக்காக தேயிலை சக்தி காப்பீடு நன்மை திட்டத்தின் கீழ் சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்கத்தில் உறுப்பினர்களாக உள்ள சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் நன்மைக்காக பெற்றுக்கொள்ளும் வகையில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூறு ஆன தொகையை தேயிலை சக்தி காப்புறுதி நலன் நிதியத்தின் வைப்பு செய்யப்பட்டு முழுமையான அங்கத்துவத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு அங்கத்துவத்தினை பெற்றுக்கொள்ள சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களுக்கு பின்வரும் சலுகைகளை பெற்று பெற்றுத்தருவதற்கு உரிமை உண்டு. மூளை, சிறுநீரகம், இருதய அறுவை சிகிச்சைகளுக்கு முழுகா முழுக்கால மற்றும் குறிப்பிட்ட காலத்தில் உடலுறுப்பு செயலிழப்பிற்காக, திடீர் விபத்துக்களால் ஏற்பட்ட மரணங்களுக்கு, இயற்கை மரணங்களுக்கு. ஆவண்ணா சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்கங்களுக்கு உறுப்பினர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடைமுறை மற்றும் அந்த சங்கங்களுக்கு உத்தியோகபூர்வ தெரிவு நடைமுறை பற்றி நீங்கள் அறிவீரா? அறிந்துள்ளேன். இரண்டாவது கேள்விக்கான விடை ஆவண்ணா. ஆமெனின் அந்த நடைமுறையை தனித்தனியாக யாதென்பதனையும். சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்கங்களுக்கு அங்கத்தவர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடைமுறை. ஒன்று, சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்க யாப்பின்படி சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்கத்தை நிறுவும் ஆரம்ப கூட்டத்தில் பங்கேற்கின்ற அனைத்து தகுதி வாய்ந்த நபர்களுக்கும் அங்கத்துவம் உரித்தாகும். இரண்டு, சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்க யாப்பின்படி தகுதியுடைய சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் சங்கத்தில் உறுப்பினர்களாக உறுப்பினருக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து சங்க செயலாளர் மூலம் பொது சபையில் சமர்ப்பித்து பொதுச்சபையின் அங்கத்துவத்தை பெறுகின்ற உறுப்பினர்களுக்கு அங்கத்துவம் உரித்தாகின்றது. பதினெட்டு வயதுக்கு குறைவாக ஒரு சிறிய தேயிலை தோட்ட உரிமையாளராக இருத்தல் வேண்டும். குறித்த ஆண்டில் அதிகார பிரதேச எல்லைக்குள் புதிதாக தேயிலை செய்கைக்கான அனுமதி பத்திரத்தை கொண்டதாக இருத்தல் வேண்டும். புதிதாக நிறுவப்பட்ட சங்கம் ஒன்றிற்கு அன்றைய தினம் கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்துள்ள அனைவருக்கும் சங்கத்தில் அங்கத்துவம் பெற முடியும். அதிகார பிரதேச எல்லைக்குள் ஒரு ஒரு சிறு தேயிலை தோட்ட அபிவிருத்தி சங்கம் ஒன்று ஏற்கனவே நிறுவப்பட்டிருந்தால் அந்த சங்கத்தின் செயலா செயலாளரிடமிருந்து அதற்கான விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்ய விண்ணப்பதார விண்ணப்ப படிவத்தை சங்கத்திடம் சமர்ப்பித்தல் வேண்டும்.